அதாவது சரவணன், தஞ்சை மாவட்டத்தில் இன்றைய தினம் ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதாவது தை மாதம் தொடங்கினாலே தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்கள், பல்வேறு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடர்ந்து நடைபெறும். அதேபோல் இந்த தஞ்சை மாவட்டத்தில் திருக்கானூர்பட்டியில் புனித அந்தோணியார் கோயில் பொங்கல் விழாவினை முன்னிட்டு இன்றைய தினம் ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியானது காலை 8 மணி அளவில் தொடங்கியது.
வெற்றி பெற்றது. கொம்ப பிடிக்காதீங்க.
ஜல்லிக்கட்டு போட்டியினை மாவட்ட ஆட்சியர் தீபக்
இயக்குனர் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு
சூப்பர், அருமையான மாடு, அருமையான காளை.
ஜேக்கப் அவர்கள் தொடங்கி வைத்தார். காலை மாடுபிடி வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் முதல் முறையாக அதாவது
அழகுடா விட்டுறது நல்லா போயிட்டு ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாவட்ட தலைவர் அண்ணன் சேவியர் வழங்கும் ஒய்எஸ் சேவியர் வழங்கும் ஒரு குடம் காசி தவளை ருத்ரன் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கியவுடன் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர்.
சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
அதன் பிறகு அதாவது காலை நேற்றைய தினம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டது.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இதில் சுமார் 6000க்கும் மேற்பட்ட காளை மாடுகளுக்கு
இருதயராஜ் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. எல்லாத்தையும் பந்தாடுது அவர் கட்டணும். ரெண்டு
விழா குழு கொடுக்குறாங்களா?
பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதில் தற்பொழுது 700 மாடுகள் கலந்து கொண்டுள்ளது.
வினீஸ் ஜெயஸ் ஜஸ்டின் வழங்கும் எக்ஸ்ட்ரா 500.
அதிகாலை முதல் காளைகளுக்கும் காளையர்களுக்கும் மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது.
பட்டி விஎம்.
அதன் பிறகு ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடங்கி தொடங்கியது.
சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், அழகடா தம்பி, அருமையான வீரர், கைத்தடி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்ற தலைவர் ஒய்எஸ் சேவியர் வழங்கும் கொம்ப பிடிக்காதீங்க பிரதர்.
தற்பொழுது ஜல்லிக்கட்டு போட்டியானது கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் 700 காளைகளும் 350 மாடுபிடி வீரர்களும் தற்பொழுது கலந்து கொண்டு வருகின்றனர்.
மாடு வெற்றி பெற்றது, கொம்ப பிடிக்காதீங்க.
இயக்குனர் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள்.
அதாவது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது
அவர்களை வருக வருக என்று அன்போடு
சூப்பர், அருமையான மாடு, அருமையான காலை.
10 சுற்றுகளாக நடைபெற உள்ளது.
அழகடா விட்டுறது நல்லா பிடிக்கணும்.
ஒவ்வொரு சுற்றிற்கும் 70 மாடுகள் அதாவது 50 காளையர்கள் கலந்து கொள்வார்கள்.
ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாவட்ட தலைவர் அண்ணன் சேவியர் வழங்கும் ஒய்எஸ் சேவியர் வழங்கும் ஒரு குடம் காசி தவளை ருத்ரன் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த ஜல்லிக்கட்டு போட்டி மாலை வரை நடைபெறும். தற்பொழுது தஞ்சை மாவட்டம் மட்டுமல்லாமல் சிவகங்கை, அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் காளை மாடுகள் கலந்து கொண்டுள்ளது.
சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அதேபோல் மாடுபிடி வீரர்களும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து தற்பொழுது கலந்து கொண்டுள்ளனர்.
இருதயராஜ் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. எல்லாத்தையும் பந்தாடுது அவர் கட்டணும்.
தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று வருகிறது.
ரெண்டு
ஏராளமானோரும் தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை கண்டுகளித்து வருகின்றனர்.
வினீஸ் புரமோட்டா ஜெயேஷ் ஜஸ்டின் வழங்கும் எக்ஸ்ட்ரா 500.
சரவணன்.
பட்டி விஎம்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சரவணகுமார்.
சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், அழகடா தம்பி, அருமையான வீரர், கைத்தடி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்ற தலைவர் ஒய்எஸ் சேவியர் வழங்கும் கொம்ப பிடிக்காதீங்க பிரதர்.
பார்த்து
மாடு வெற்றி பெற்றது, கொம்ப பிடிக்காதீங்க.
இயக்குனர் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான காலை. அழகடா விட்டுறாது நல்லா பிடிக்கணும். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா.